வணக்கம். மகர ராசிக்காரர்களின் மகர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி, காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு ராசி பலன் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தின் பார்வையில் ஒப்பீட்டளவில் நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எல்லாம் சரியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் கடந்த ஆண்டு அல்லது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் தாக்கம் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருந்து விலகும். உங்கள் முதல் வீடு அதிக வலிமையுடன் சாதகமான நிலையில் இருக்கும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இந்த ஆண்டும் உணவுப் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். ஏனெனில் மே முதல் ராகுவின் தாக்கம் உங்கள் இரண்டாவது வீட்டில் தொடங்கும். உங்கள் உணவுப் பழக்கத்தை கட்டுப்பாடற்றதாக மாற்றும். குருவின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதி வரை ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் இடையில் சிறிய முரண்பாடுகள் இருக்கலாம். சரியான உணவுப் பழக்கம் மற்றும் சரியான வாழ்க்கை மூலம் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். இருப்பினும் ஏற்கனவே வாய், வயிறு, பிறப்புறுப்பு மற்றும் மார்பு பகுதி தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த ஆண்டும் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் கல்வி. மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொதுவாக கல்வி பார்வையில் நல்ல பலன்களை தரும். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணியான குரு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அதிர்ஷ்ட பலன்களையும் முதல் வீட்டையும் பார்ப்பார். உயர்கல்வியில் மட்டுமின்றி ஆரம்ப கல்வியிலும் உதவியாக இருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகச்சிறந்த பலனைத் தரும். வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் கல்வி பயில்பவர்களுக்கும் நல்ல பலனைத் தரும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகம் இரண்டும் முழுமையாக விழித்திருக்கும். இதன் விளைவாக உங்கள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வெளியூரில் வசிக்கும் மாணவர்களும் சிறப்பாக செயல்படுவார்கள். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஆறாவது வீட்டிற்குச் செல்கிறார். ஆறாவது வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது பொதுவாக நல்ல பலன்களை தருவதாக கூறப்படுவதில்லை.
வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் படிக்கும் மாணவர்களும் சிறப்பாகச் செயல்படுவார்கள். புதன் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். உங்கள் உடல் நலம் சாதகமாக இருந்தால், உங்கள் விஷயத்திலும் கவனம் செலுத்த முயற்சித்தால், பொதுவாக இந்த ஆண்டு நீங்கள் நல்ல முடிவுகளை அடைய முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பான ஆனால் கலவையான பலன்களை பெறலாம். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பான பலன்களை பெற முடியும். ஆனால் நீங்கள் சிறு தடைகளை சந்திக்க நேரிடும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனியின் சாதகமற்ற பெயர்ச்சி காரணமாக உங்கள் வியாபாரத்தில் நூற்றுக்கு நூறு வீதம் கொடுப்பதில் நீங்கள் பின்தங்கியிருக்கலாம். இதன் விளைவாக முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் அனுகூலமானது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இதன் விளைவாக வணிகத்தில் சாதகமான தாக்கம் இருக்கும். மகர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்படி குருவின் பெயர்ச்சி ஆண்டின் முதல் பாதியில் வணிகத்தை வெளிப்படையாக ஆதரிக்கும். ஆனால் ஐந்தாம் வீட்டில் இருந்து பத்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும். புதனின் பெயர்ச்சியும் பொதுவாக சாதகமான பலன்களை தரும். வணிகத்தில் உங்கள் செயல்திறன் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் மார்ச் முதல் ஆண்டின் பிற்பகுதி வரை நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு தொழில். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் வேலை தொடர்பான விஷயங்களிலும் ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெற முடியும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு வேலை சம்பந்தமான விஷயங்களில் சிறப்பான பலன்களை பெற முடியும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு செய்யப்படும் மாற்றங்கள் சிறப்பான பலனை தரும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்குப் பிறகு நேரம் சிறந்த பலனை தரும். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குருவின் பெயர்ச்சி ஐந்தாவது வீட்டில் இருக்கும். தொழிலாளர்களுடன் நல்ல உறவை உருவாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இது உங்கள் வேலையை பாதிக்கும் மற்றும் உங்கள் செயல்திறன் மேம்படும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் வர வாய்ப்பில்லை. ஆனால் சிலர் போட்டியாளர்களாக நடந்து கொள்ளலாம். இரண்டாவது வீட்டில் ராகுவின் செல்வாக்கு உங்கள் வேலையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மே மாதத்திற்குப் பிறகு மக்களுடனான உறவை மேம்படுத்த ஒப்பீட்டளவில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மகர ராசிக்காரர்களின் நிதி.
இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி விஷயங்களில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். ஆண்டின் தொடக்கம் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தை குறிக்கும் குரு லாப வீட்டை பார்ப்பார். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஆறாம் வீட்டிற்குச் செல்வார். குருவின் இந்த ஸ்தானம் பலவீனமாக இருப்பதாக கூறப்பட்டாலும் ஒன்பதாம் வீட்டில் இருந்து பணவீட்டை பார்ப்பதால் குரு குவிந்த செல்வத்தை பாதுகாக்க உதவியாக இருக்கும். ஆனால் பணம் சம்பாதிப்பதில் குரு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த ஆண்டு செல்வத்தின் காரணியான குருவின் நிலை பொதுவாக பண விஷயத்தில் சாதகமாக இருக்கும். ஆனால் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் வரை சனியின் நிலையும் பின்னர் ராகுவின் நிலையும் சாதகமாக இல்லை. எனவே பணத்தை மிச்சப்படுத்த அதிக முயற்சி எடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் பண விஷயத்தில் குரு சாதகமான பலன்களை தருவார். அதே நேரத்தில் சனி மற்றும் ராகு சற்று பலவீனமான பலன்களை தரக்கூடும். மகர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து குருவின் செல்வாக்கு வெற்றி பெறலாம் மற்றும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்த பிறகு நீங்கள் நிதி விஷயங்களில் சிறப்பாக செயல்பட முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்டின் முதல் பகுதி காதல் விவகாரங்களில் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலம் நல்ல பலனை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே வரை நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணியான குருவின் பெயர்ச்சி ஐந்தாவது வீட்டில் இருக்கும். காதல் உறவுகளில் இணக்கத்தை பராமரிக்க முயற்சிக்கும். எனவே சிறிய முரண்பாடுகள் இங்கிருந்து தொடங்கலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார் மற்றும் சனியின் அம்சம் தொடர்ந்து ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் அலட்சிய உணர்வுகளை உருவாக்கலாம். சிறிய விஷயங்களில் நீங்கள் பிடிவாதமாக இருக்கலாம். இது உங்கள் காதல் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். சிறிய விஷயங்களில் வம்புகளை உருவாக்காமல் இருந்தால் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சி ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான பலன்களை குறிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் கர்மா மற்றும் அதிர்ஷ்டத்தின் சங்கமத்துடன் உங்கள் காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை. மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வயதை அடைந்தவர்கள் மற்றும் திருமணம் செய்ய முயற்சிப்பவர்கள் ஆண்டின் முற்பாதியில் தங்கள் முயற்சிகளை விரைவுபடுத்தவும். ஏனெனில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து திருமணம் தொடர்பான விஷயங்களை முடிக்கவும் மே மாதத்தின் நடுப்பகுதியில் நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணியான குரு ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார்.
வருடத்தின் முதல் பாதியில் ஜாதகத்தில் திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆண்டின் இரண்டாம் பாதி, குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். திருமண வாழ்க்கையைப் பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்தில் சனியின் பெயர்ச்சி சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறது. அதே நேரத்தில் குருவின் பெயர்ச்சி ஆண்டின் முதல் பகுதியில் சாதகமான முடிவுகளை தர முயற்சிக்கிறது. அதே நேரத்தில் குரு பிற்காலத்தில் எந்த நேரடி உதவியையும் வழங்க முடியாது. இதன் மூலம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் தாம்பத்திய விஷயங்களில் கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படும். அதாவது ஒற்றுமையை தவிர்ப்பதற்கான நடைமுறை முயற்சிகளும் அவசியம். இவ்வாறு செய்தால் தாம்பத்திய வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி இரண்டாம் வீட்டில் இருந்தாலும் அதற்கு பிந்தைய காலத்தில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு நிறைய நிவாரணம் தரலாம். மே மாதம் முதல் ராகு இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் அவ்வப்போது சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள இயலாமையால் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. ஆனால் பழைய மற்றும் சிக்கலான பிரச்சனைகள் படிப்படியாக மறைந்துவிடும். வீடு சம்பந்தமான விஷயங்களைப் பற்றி பேசினால் மகர ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஒப்பீட்டளவில் நிவாரணம் பெறுவீர்கள். சனியின் மூன்றாம் பார்வையின் தாக்கம் மார்ச் முதல் உங்கள் நான்காம் வீட்டில் இருந்து முடிவடையும். அதாவது கடந்த சில நாட்களாக வீட்டு விஷயங்களில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அல்லது பிரச்சனைகள் தீர்ந்து இந்த வருடம் உங்கள் குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றில் மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் அனுகூலமான பெயர்ச்சி நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விருப்பங்களை நிறைவேற்ற உதவியாக இருக்கும். கடந்த ஆண்டு அல்லது அதற்கு முந்தைய ஆண்டுகளில் இருந்து நீங்கள் கவலைப்பட்டு வந்த நில ஒப்பந்தங்கள் தொடர்பான பிரச்சனைகள் இப்போது தீர்ந்து அந்த ஒப்பந்தங்களை நீங்கள் முடிக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.